ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு ஜேசிபி த்ரீ டெக்ஸு புக்கினுடைய வந்து சேலுக்கு வந்துருக்குதுங்க அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம் ஜேசிபி உலகம் சேனலில் வந்து இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அந்த அண்ட் பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருக்கேன் அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க உங்களிடம் ஏதாவது ஜேசிபி யாண்டி ஹைட்ராவைக்குலாண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள் அப்ரோச் பண்ணுங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜேசிபி டேக்ஸு பொக்லைன் வண்டி மோடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க இரண்டு ஓனர்கள் கொண்ட இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே ஆர்ச்சி புக் கரண்டில் இருக்கக்கூடிய பொக்லே வண்டிங்க இந்த பொக்லைன் வண்டி இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய காண்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க ஃபுல் டீட்டெயில் மறக்காம ஃபாலோ பண்ணுங்கள் ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டி நேரில் பார்க்கக்கூடிய முழு தகவலும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த ஜேசிபி டேக்ஸு பொக்லைன் வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க பியூர் இறத்தவர்களுக்கு மட்டுமே பயன்படுத்திய பொக்கிலை வண்டிங்க யில் ஆயில் எல்லாமே பக்கமான ரொட்டின்ஸுங்க வண்டி பாத்தீங்கன்னா அடிபாடு இல்லாமல் குட் கண்டிஷன்ல மெயின்டென் பண்ணி வச்சிருக்காங்க அதே மாதிரி வண்டியில் தற்போதைக்கு ஹோம் ஸ்டிக்ல வெல்டு கிராக் இருக்காதுங்க பக்கெட் பின்னு புஸ்ஸு பூம் பின்னு புஸ்ஸு குட் கண்டிஷனுங்க அண்டக்கேஜ் குட் கண்டிஷனுங்க பைப் ஆயில் லீக்கேஜ் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்காதுங்க இந்த ஜேசிபி டெக்ஸு பொக்ளின் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்க நேரில் பார்க்க வேண்டிய இடம் கரூர் மாவட்டத்தில் கரூர் அருகில் தான் ஒரு பொக்லீன் கரெக்டாக இருக்குதுங்க இந்த ஜேசிபி த்ரீ த்ரீடிக்ஸு பொக்கிலின் வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க தேவைப்படும் பொக்கிலின் கார் நெல் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்கிலின் கார்ட்ட தான் இருக்குதுங்க தேவைப்படும் பொக்கிலின் கார் இந்த ஜேசிபி த்ரீ த்ரீடெக்ஸ் பொக்கிலின் வண்டி வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம் தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்